ஏத்தணும்? இந்த எல்லா கேள்விக்கும் இப்போ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இன்னைக்கு டேட்டு பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருக்கார்த்திகை தீபம். இன்னைக்கு முக்கியமானது என்ன அப்படின்னா, இன்னைக்கு பிரதோஷம். ரெண்டாவது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சுக்கிரனுடைய நாள். இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமிக்கு உரிய நாள். இது எல்லாம் ஒன்றா சேர வந்திருக்குது. ரெண்டாவது இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கும் முருகனுக்கும் உகந்த மாதங்கள்னே சொல்லலாம். எல்லா மதங்கள்லையுமே இறைவன் ஒளியாகவே இருக்கிறான் அப்படிங்கிறதான் ஹைலைட். இருளை விரட்ட வந்த ஒளியே இந்த கடவுள் தான். இந்த தீபம் ஏத்துறதுனால நமக்கு என்ன பலன்? அதுல ஷார்ட்டா எல்லாருக்கும் அர்ஜென்ட்டா என்ன தேவைப்படுதுன்னா, சார் நான் என் எனக்கு இருக்கிற பிரச்சனைக்கு நான் என்ன மாதிரி தீபம் ஏத்தணும்? ஓகே, ஃபர்ஸ்ட் எப்படி என்ன திசை நோக்கி ஏத்தணும்? கிழக்கு பார்த்து ஏத்துனீங்கன்னா உங்க கஷ்டங்கள் தீரும். மேற்கு பார்த்து ஏத்துனீங்க அப்படின்னா உங்க கடன்கள் தீரும். தெற்க பார்த்து தீபம் ஏத்தக்கூடாது. வடக்கு பார்த்து ஏத்துனீங்க அப்படின்னா உங்க திருமண தடை நீரும். சார் எனக்கு எல்லா பக்கமும் பார்த்து எரியணும் அப்படின்னா குத்து விளக்கு ஏத்திருங்க. த்ரீ சிக்ஸ்டி டிகிரி உங்களுக்கு குத்து விளக்கு வந்து கவர் ஆகும். இப்ப இதுலயுமே ஒரு முகம் கொண்ட தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா நீங்க நினைச்ச காரியம் கைகூடும். ரெண்டு முகம் கொண்ட தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா குடும்ப ஒற்றுமை கிடைக்கும். மூன்று முகம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நான்கு முகம் செல்வம் பெருகும், வறுமை நீங்கும். அஞ்சு முகம் கொண்ட, அதாவது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நீங்க ரொட்டேட் பண்ணிட்டு குத்து விளக்கு ஏத்திட்டீங்கன்னா சகல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த தீபம் எதுல ஏத்துறது? காசு இருக்கிறவங்க நெய் தீபம் ஏத்துங்க. சார் எங்கிட்ட பணம் கம்மியா தான் இருக்கு, நல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்க. அதை விட கம்மியா தான் சார் இருக்கு, பஞ்சக்கூட்டு எண்ணெய் வாங்கி ஏத்துங்க. எதாவது ஏத்தக்கூடாதுன்னு என்ன இருக்குன்னா, கடையில தீப எண்ணெய்னே ஒண்ணு வைக்கிறான் பாத்தீங்களா, அதை மட்டும் வாங்கி ஏத்திடாதீங்க. ஏன்னா அது எண்ணெயே கிடையாது, it's a petrol by product. ஓகேங்களா? நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், கச்சா எண்ணெயிலிருந்து தயாரிச்சது போக மிச்ச மீதி என்ன இருக்குதோ அதைத்தான் அவன் தீப எண்ணெய்னு போட்டுருவான். அதுல அவன் ஹைலைட்டே பண்ணியிருப்பான், தீபத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க, ஃபுட்டுக்கு இதை யூஸ் பண்ணாதீங்கன்னு போட்டிருக்கான். ஏன்னா அது கெமிக்கல்னு அவனுக்கு நல்லா தெரியும். நம்மளோட கஷ்ட காலத்துக்கு அதை வாங்கி ஏத்திட்டு நல்லது நடக்கும்னு காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கும். அவாய்ட் that. ஓகேங்களா? தீப எண்ணெயை யாரும் வாங்காதீங்க. எப்ப ஏத்துறது? டைமிங் வந்து இதுக்கு குறிப்பிட்ட நேரம் கிடையாது. திருவண்ணாமலையில அண்ணாமலையாருக்கு தீபம் ஏத்துனதுக்கு பிறகு நம்ம எல்லாரும் வீட்டுல ஏத்தணும், அதுதான் ஐதீகம். அப்ராக்சிமேட்டா ஆறு அஞ்சு, அவங்க ஆறு மணிக்கு ஏத்திடுவாங்க. ஆறு அஞ்சுக்கு நம்ம வீட்டுல ஏத்திக்கலாம். எவ்வளவு நேரம் எரியணும் அப்படின்னா, இந்த விளக்கு அரை மணி நேரம் எரியணும். நாம இந்த விளக்கை அணைக்க கூடாது. குழந்தைகள் இருந்தாங்கன்னா ஊதி விளையாடுவாங்க, அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஓகே, இப்ப இன்னுமே டீட்டெயிலாக பார்த்தோம்னா எத்தனை விளக்கு ஏத்தணும்? இருபத்தி ஏழு விளக்கு ஏத்தணும். எதுக்காக இருபத்தி ஏழு? இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் நம்ம வீட்டுக்குள்ள இப்ப கொண்டு வந்து வைக்க போறோம்.
ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு தீபங்கள் வாரியாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஏத்துறோம். நம்ம முன்னோர்கள் கொடுத்த லிஸ்ட் ஒன்று இருக்கு. மாடக்குழியில ரெண்டு இருக்கணும், வீட்டுல இப்படி இருக்கணும், ரெண்டு இருக்கணும், திண்ணையில இருக்கணும். இப்ப யார் வீட்லயும் மாடக்குழி இல்லை, யார் வீட்லயுமே திண்ணை இல்லை. அப்புறம் நம்மளாம் என்ன பண்றது அப்படின்னா, மொத்தம் இருபத்தி ஏழுன்னு நம்ம சொல்லிட்டோம். உங்க வீட்டுல ஃபர்ஸ்ட் தீபத்தை எங்கிருந்து ஆரம்பிச்சுட்டு வரணும் அப்படின்னா, வாசல்ல இருந்து வீட்டுக்குள்ள வரணும். இதுதான் ப்ரொசீஜர். அதனால முதல்ல வாசல்ல வைங்க, அப்புறம் பூஜை அறையில, அப்புறம் கிச்சன்ல, அப்புறம் பெட்ரூம்ல, அப்புறம் பால்கனில, அப்புறம் பேக் சைடு, அதுக்கப்புறம் உங்க நிலவு ஹாலில் வைங்க. நீங்க கோலம் போட்டிருப்பீங்க இல்லையா, உங்க கோலத்துல ஒரு அஞ்சு தீபங்கள் வைங்க. அஞ்சு மணிக்கு கோலம் போட ஆரம்பிச்சிருங்க. ஆறு மணிக்கு நாம தீபம் ஏத்தணும். ரெண்டாவது, இந்த ஒரே ஒரு விளக்கு மட்டும் அது யம தீபம்னு சொல்லுவாங்க, அதை தனியா வைக்கணும். அதனால இப்ப அப்பார்ட்மெண்ட்ல குடியிருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அவுட், அதாவது உங்க வாசலுக்கு அவுட்டர்ல கொண்டு போய் ஃப்ரம் the road அப்படின்னு போட்டிருக்கேன். அதாவது ரோட்ல இருந்து அந்த இடத்துக்கு கொண்டு போய் ஒரே ஒரு தீபத்தை தனியா வச்சுட்டு வந்துருங்க. இதற்கு பேர் யம தீபம். இதையும் முறைப்படி ஏத்த வேண்டும். இப்ப இது எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி பாருங்க, இருபத்தி ஏழு வருது அப்படின்னா உங்க வீட்டுக்கு தகுந்த மாதிரி ஏத்திருங்க. Single bedroom, double bedroom, triple bedroom, ஒரே பெட்ரூம் பத்துக்கு பத்து ரூம்ல தான் இருக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஏத்திக்கிங்க. இருபத்தி ஏழு என்கிட்ட வாங்க முடியாது அப்படின்னா அஞ்சின் மடங்குல வாங்கிடுங்க. ஒரு அஞ்சு தீபம் ஏழு தீபம் வாங்கி ஏத்திட்டு விட்டுருங்க. தப்பே கிடையாது. இருக்கிறத வச்சுதான் பண்ண முடியும், கட்டாயம்லாம் கிடையாது. ரெண்டாவது ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி நெய், செகண்ட் பிரியாரிட்டி நல்லெண்ணெய், மூணாவது பிரியாரிட்டி பஞ்ச கூட்டு எண்ணெய். மறுபடியும் ரிப்பீட் பண்றேன், அந்த கடையில விற்கிற தீப எண்ணெய் வாங்கி ஏத்தாதீங்க. ஓகேவா? தீப நேரம் ஆறு அஞ்சு, ஆறு அஞ்சுக்கு நீங்க தீபம் ஏத்தணும். எத்தனை விளக்கு ஏத்தணும்? இருபத்தி ஏழு விளக்கு ஏத்தணும். எவ்வளவு நேரம் எரியணும்? அரை மணி நேரம் எரிய வேண்டும். எங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணணும்? வாசல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். எத்தனை நாட்கள் இப்படி நான் ஏத்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மினிமம் மூணு நாள். மீதி உங்களுடைய பொருளாதார நிலையை பொறுத்து நீங்க என்ன வச்சுக்கோங்க. என்ன திசை, அந்த திசை நாம் ஏற்கனவே மென்ஷன் பண்ணிட்டோம், மறுபடியும் காட்டுறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ அந்த திசையை பொறுத்து அத்தனை முகம் கொண்ட தீபங்களை நீங்க ஏத்துறது நல்லது. இதெல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த நெய் இப்போ ஃபர்ஸ்ட் விளக்கு ஒண்ணு இங்க வாசல்ல ஏத்த போறீங்க இல்லையா, அதை ஏத்தும் போது அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு நீங்க சொல்லிட்டே ஏத்துங்க. இதை சொல்லிட்டே ஏத்தும் போது இந்த விளக்கு நீங்க கிட்டத்தட்ட திருவண்ணாமலையிலேயே ஏத்துன மாதிரி. ஓகேங்களா? அண்ணாமலை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அண்ணா அப்படின்னா அணுக முடியாத. யார் அணுக முடியாத அப்படின்னா, யாரும் அவரோட அசால்ட்டா அண்ணாமலையாரை போய் ரீச் பண்ணிடவே முடியாது. இன்னைக்கு எத்தனை பேர் போகணும்னு நினைச்சீங்க? எத்தனை பேரால முடிஞ்சது? முடியாது. ஏன் முடியல? காசு இருக்குல்ல, பஸ் இருக்குல்ல, வண்டி இருக்குல்ல, கார் இருக்குல்ல, ஏன் போக முடியல? அதுதான் அணுக முடியாத மலை அவன். நீ நினைச்சாலாம் போக முடியாது, நான் நினைச்சாதான் நீ வந்து என்னை பார்க்க முடியும்னு ஒருத்தர் மேல உட்காந்துருக்கார் இல்லையா, அவர் தான் அண்ணாமலை.
எவரும் எளிதில் அணுக முடியாத ஒருவன் இருக்கிறான் என்றால் அவன் தான் அண்ணாமலையார். இந்த அண்ணாமலையாருக்காக தான் இந்த தீபமே ஏத்த போறோம். இந்த அண்ணாமலையாருக்கு பௌர்ணமியில பார்த்தீங்க, இந்த அமாவாசையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அன்னாபிஷேகம் ஒண்ணு பண்ணுவாங்க. இந்த அன்னாபிஷேகம் ஏன்னா அதுக்கு வந்து சந்திரனுக்கு ஒரு பெரும்பாலும் அமாவாசையில பண்ணுவாங்க. நீங்களும் இந்த அன்னாபிஷேகம் மாதிரி அன்னதானம் பண்ணுங்க. இதுல நீங்க செய்ய வேண்டியது அது ஒண்ணுதான். இதை செஞ்சீங்கன்னா உங்க முன்னோர்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் போயிரும், அவங்களுடைய கர்மாக்கள் எல்லாம் தீந்துரும், நீங்க நிம்மதியா இருப்பீங்க. ரொம்ப நாளா எனக்கு காரியம் பெண்டிங்லேயே இருக்குதுங்க அப்படின்னா சீக்கிரமா கைகூடும். நல்லா நினைச்சுக்கோங்க, ஒளி எங்க உள்ள வருதோ இருள் ஆட்டோமேட்டிக்கா வெளியே போயிடும். இதுக்காக தீபம் ஏத்துங்க. நான் நம்மளுடைய ஃபாலோவர்ஸுக்கு பஞ்சகவ்ய விளக்கு கொடுத்துருக்கேன். இந்த பஞ்சகவ்ய விளக்கு நீங்க ஏத்துறது மிகச்சிறந்த பரிகாரம். உங்களுக்கு மாந்தி தோஷமா இருக்கட்டும், உங்களுக்கு சனி பகவானுடைய பிரச்சனையா இருக்கட்டும், செவ்வாயே உங்களுக்கு சரியாக ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா இந்த பஞ்சகவ்ய விளக்கெல்லாம் மகா வரப்பிரசாதம். ஏன்னா இது மாடு அப்படிங்கிறது நீங்க அதை அன்னையாவும் வச்சுக்கலாம், அப்பாவாகவும் வச்சுக்கலாம். ஒரு அன்னை எப்ப அதை ஒரு சாணம்னு உள்ள வந்துருச்சோ அந்த சாணம் வந்து மிகப்பெரிய கிருமி நாசினி. சாணி தெளிச்சிட்டிங்கன்னா எந்த கிருமியுமே வராது. அந்த மாதிரி ஒரு பஞ்சகவ்ய விளக்குல அது நெய் தீபம் போட்டு ஏத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரே ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள் நீங்க ஏத்திட்டா உங்களோட கடனே குறைஞ்சிரும். அதுக்கு தான் நிறைய பேருக்கு நான் இப்ப பஞ்சகவ்ய விளக்கு கொடுத்துருக்கேன். நூறு வாங்கி கொடுத்துருக்கேன். நூறு வாங்கி கொடுத்து டெய்லி ஒன்று ஏத்துங்க, இல்லைன்னா டெய்லி ரெண்டு ஏத்துங்க, வசதியை பொறுத்து ஏத்துங்க. இப்படி ஏத்துனீங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கு. இப்ப என்ன சார் இப்ப சொல்றீங்களே சார், இன்னைக்கு தீபமே முடிஞ்சிச்சு, பரவாயில்ல, நாளைக்கு கூட வாங்கிக்கோங்க, நான் தரேன், என்கிட்ட இருக்கு. பஞ்சகவ்ய விளக்கு வாங்கி நெய் தீபம் டெய்லி ஒரு விளக்கு ஏத்துங்க, செல்வம் பெருகிட்டே இருக்கும். இதனுடைய நன்மையெல்லாம் நீங்க அனுபவிச்சாதான் முடியும், வாயில சொன்னா ஒன்றும் தெரியாது. எப்படி குறையும் அப்படின்னு ஒரு டவுட் இருக்கு இல்லையா? நிச்சயமா குறையும், நான் கேரண்டி. பண்ணுங்க. Okay, thank you thank you thank you so much. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ல கொடுங்க. நாளைக்கு என்னை நேரில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, சாரி சண்டே சண்டே ஈரோடு மாவட்டம் பவானிக்கு பக்கத்தில் லட்சுமி நகரில் இருக்கக்கூடிய மாகாளி அம்மன் கோவிலுக்கு வாங்க. நாங்கள் எல்லாருக்கும் கேலண்டர் கொடுப்பேன், நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நேரில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அவசியம் நேரில் வாங்க. பக்கத்து மாவட்டங்கள் வாங்க, ரொம்ப தூரத்துல இருந்து பிரயாணப்பட்டு இதுக்காக வர வேண்டாம். நீ நான் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுறேன். கேலண்டர் வேணும் அப்படிங்கிறவங்க, சார் கேளக்கியர் சித்தர் கேலண்டர் கொரியர் பண்ணுறேன். உங்கள் அட்ரஸும் ஃபோன் நம்பரும் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் தெரியுமா? ஒரே நிமிஷம் அப்படியே இருங்க. Eight four three eight six seven four six seven eight WhatsApp WhatsApp மட்டும் பண்ணுங்க. இந்த நம்பருக்கு தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அக்ஷய பாத்திரம், கேலண்டர், பஞ்சகாவிய விளக்கு என்ன கேட்டாலும் சரி, பூஜை பொருட்கள் என்ன கேட்டாலும் நான் உங்களுக்கு கொடுப்பேன், ஓகேங்களா? Thank you thank you so much. நன்றி. அண்ணாமலையாருக்கே அரோகரா.